முன்னாள் முதலமைச்சர் இங்கே வரப்போகிறார். அவர் என்ன பேச போகிறார் என்பதை பாருங்கள். இரண்டு நாட்களுக்கு முன்னாலே பேசினார். என்ன பேசினார்? கோயில் இருக்க கோயில் இல்லாத இடத்திலே குடியிருக்க வேண்டாம் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். கல்லூரி எல்லாம் கட்டக்கூடாது என்று சொல்கிறார். எப்படி ஒருவர் நம்ம நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தார் என்பது நமக்கெல்லாம் பெரிய வெட்கக்கேடு, பெரிய அவமானம். ஏனென்று சொன்னால் இந்து சமய அறநிலையத்துறை உருவாக்கப்பட்டு அதன் சார்பிலே கல்லூரிகள் தொடங்கப்பட்டது பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில். அப்பொழுதிருந்து இந்த கல்லூரிகள் இருக்கின்றன, பள்ளிகள் இருக்கின்றன. இவர்கள் இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை முதல் முதலாக செய்து விடவில்லை. இவர் ஆட்சி காலத்திலும் அந்த கல்லூரிகளுக்கு பள்ளிகளுக்கு பல கட்டிடங்களை கட்டி தந்திருக்கிறார். இவர் ஆட்சி காலத்தில் அதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அந்த நிலையெல்லாம் மறந்துவிட்டு யாரோ எழுதி கொடுத்ததை பேசுகிற கிளிப்பிள்ளையாக இன்றைக்கு திரு எடப்பாடி அவர்கள் மாறிவிட்டார். அவரை ஆட்டுவிப்பது வேறு யாரும் கிடையாது, பாஜக R S S இயக்கங்கள் தான் இன்றைக்கு எடப்பாடியை ஆட்டுவிக்கின்றன. திரு எடப்பாடி அவர்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்பதை விட இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் உடைய தொண்டராக அவர் மாறிவிட்டார். இந்துத்துவாவினுடைய எடுபடியாக அவர் மாறிவிட்டார். எவ்வளவு பெரிய வேதனை, வெட்கக்கேடு. இன்றைக்கு திராவிடம் என்கிற பெயரை தன்னுடைய கட்சியிலே வைத்துக் கொண்டு, பேரறிஞர் அண்ணாவின் பெயரை தன்னுடைய கட்சியிலே வைத்துக் கொண்டு பேரறிஞர் அண்ணாவையே இழிவுபடுத்துகிறார்கள். நம்முடைய தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்துகிறார்கள். அந்த மேடையிலேயே இந்த கட்சியை சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள் பங்கேற்கிறார்கள். எவ்வளவு ஒரு மானக்கேடு இது! பதவிக்காக அதிகாரத்திற்காக எந்த ஒரு சமரசத்தையும் செய்து கொள்வோம் என்கிற நிலைக்கு இன்றைக்கு அதிமுக போய்விட்டது. இதே நிலை தொடர்ந்தால் அடுத்த தேர்தலில் அதிமுக என்கிற கட்சியே இருக்காது. இது இன்றைக்கு மக்களுக்கு நன்றாக தெரிகிறது. அவருடைய வாக்கு வங்கி வேகமாக சரிந்து கொண்டிருக்கிறது. அதிமுக என்கிற கட்சி அடுத்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக என்கிற கட்சி அதன் தலைமையில ஒரு கூட்டணி அமைக்கிற அளவுக்கு வலுவாக இருக்குமா என்றால் நிச்சயமாக இருக்க போவதில்லை. இன்றைக்கு நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலே ஒரு கூட்டணி அமைய போவது கிடையாது. அது ஏதாவது ஒரு கூட்டணியிலே இடம்பெறுகிற ஒரு சிறிய கட்சியாக அதிமுக மாறி இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு அந்த கட்சியை சீரழிக்கிற, உருக்குலைக்கிற, அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்களை அந்த கட்சியிலிருந்து விரட்டுகிற ஒரு பணியை, ஒரு வேலையை அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரே செய்து கொண்டிருக்கிறார். ஆர் எஸ் எஸ் மூதுமிழாக மாறிவிட்டார். இது தமிழ்நாட்டுடைய வரலாற்றிலே இல்லை. அந்த கட்சியை உருவாக்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோ, அதை வழிநடத்திய செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களோ செய்யாத பேசாத விஷயங்களை எல்லாம் இன்றைக்கு திரு எடப்பாடி பேசுகிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அவர் இந்துத்துவா கைப்பாவையாக மாறிவிட்டார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தமிழ்நாட்டை இந்த மாதிரியான வகுப்புவாத சக்திகளுடைய மதவாத கூட்டத்தினுடைய வேட்டைக்காடாக மாற்றுவதற்காக எடுபடி வேலை செய்யக்கூடியவர்களாக இவர்கள் எல்லாம் ஆகிவிட்டார்கள். இன்றைக்கு இவர்கள் எந்த விதத்தில என்ன வேடம் போட்டு வந்தாலும் அவர்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இன்றைக்கு சொல்லுகிறார், இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று. சரி, இதை விட ஒரு பெரிய ஜோக் எதுவும் இருக்க முடியாது. ஏன்னா அவர்கள் எத்தனை இடங்களிலே டெபாசிட் வாங்குவார்கள் என்றே தெரியவில்லை. அந்த அளவுக்கு இருக்கிறது அவர்களுடைய நிலைமை. தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் எப்படியெல்லாம் அந்த கட்சி சின்னாபின்னப்படைய போகிறதோ தெரியவில்லை. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்த எல்லா கட்சிகளும் இதே நிலைதான். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தார்கள். இன்றைக்கு ஒரிசாவிலே நடந்தது, அவர்களை ஆதரித்தார்கள். பிஜேடி இன்றைக்கு ஆட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அவர்களை ஆதரித்தார்கள். சிவசேனா இரண்டாக உடைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை யாரெல்லாம் ஆதரித்தார்களோ அவர்களை முதலில் காலி செய்வதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய அவர்களுடைய நடவடிக்கை, அவருடைய அணுகுமுறை. எந்த கட்சி அவர்களோடு கூட்டணி சேர்ந்தாலும் அந்த கட்சியை இல்லாமலாக்குவது அதுதான் அவர்கள் முதல் வேலை. இப்படி பெரிய பட்டியலையே போடலாம் அவர்களால் அழிந்த கட்சிகள். அந்த பட்டியலில் அதிமுகவும் இன்றைக்கு பரிதாபமாக சேர்ந்திருக்கிறது. இந்த நிலையில தமிழ்நாட்டிலே இன்றைய இத்தகைய பிற்போக்கு சக்திகள் அவர்களுடைய வேட்டைக்காடாக மாற்றுவதற்கு அதிமுக இன்றைக்கு அவர்களுக்கு சேவகம் செய்கிற நிலைக்கு மாறி இருக்கிறது. எனவே நாம் விழிப்போடு இருந்தாக வேண்டும், தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும். இத்தகைய பிற்போக்கு சக்திகளிடமிருந்து, இத்தகைய பிளவுவாத சக்திகளிடமிருந்து, மக்களை ஒற்றுமை இல்லாமல் ஆக்குகிறவர்களிடமிருந்து, இந்த நாட்டை வளர்ச்சி பாதையிலிருந்து பின்னோக்கி இழுத்துக் கொண்டு போகிறவர்களிடமிருந்து இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியையும் அதனுடைய கூட்டாளிகளையும் நாம் தோற்கடித்து ஓட ஓட தமிழ்நாட்டிலிருந்து விரட்ட வேண்டும். அதை உறுதிமொழியாக எடுத்துக்கொண்டு செயல்படுகிற ஒரு இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை எந்த சமரசமும் இல்லாமல் எதிர்க்கக்கூடிய தெம்பும் திராணியும் கொண்ட ஒரு தலைவர் உண்டு என்றால் இந்தியாவிலேயே நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அளவுக்கு வேறு யாரும் அதை கருத்தியல் ரீதியாக எதிர்க்கக்கூடிய பலத்தை பெற்றவர்கள் இல்லை. அரசியல் ரீதியாக பல பேர் எதிர்க்கிறார்கள். அவர்களோடு கூட்டணி சேர்ந்தவர்களே கூட இன்றைக்கு எதிர்க்கிறார்கள். மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் அவர்கள் காலத்தில் அவர்களோடு கூட்டணியில் இருந்த கட்சி இன்றைக்கு எதிர்க்கிறார்கள்.
அதுபோல அவர்களோட கூட்டணியிலே இருக்கிறவர்கள் அதிகார போட்டியில பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பார்கள். அதிக இடங்களை பெற வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிற கட்சிகள் உண்டு. ஆனால் அடிப்படையாக கருத்தியல் பலத்தோடு பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசியலை, கருத்தியலை எதிர்க்கக்கூடிய ஆற்றலும் தெம்பும் திராணியும் கொண்ட ஒரு தலைவர் எழுச்சி தமிழர் இன்றைக்கு. அத்தகைய ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதனால்தான் இந்த மாநாட்டிலே பன்னிரண்டு தீர்மானங்களை நாம் நிறைவேற்றினோம். அதிலே இந்த நாட்டினுடைய மதச்சார்பின்மையை, அதனுடைய மதச்சார்பற்ற தன்மையை நாம் பாதுகாப்போம் என்று சொன்னோம். ஏன் அதை பாதுகாக்க வேண்டும்? இந்தியா ஒரு மதச்சார்பான நாடாக ஆனால் என்ன நடக்கும்? இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்தியா இந்து மதத்தை சார்ந்த ஒரு நாடாக ஆனால் அரசமைப்பு சட்டம் நடைமுறையில் இருக்காது, மனு சட்டம் தான் நடைமுறையில் இருக்கும். மனு சட்டம் என்ன சொன்னது? இங்கே இருக்கிற பெரும்பாலான மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், பட்டியல் சமூகத்தினர், பழங்குடியினர், சிறுபான்மை மக்கள், இவர்களெல்லாம் கல்வி பெறக்கூடாது, இவர்களுக்கு படிக்கக்கூடாது என்று சொன்ன ஒரு சட்டம், அதை விதியாகவே எழுதி வைத்திருந்த ஒன்று எது என்றால் மனுவுடைய சட்டம். அதே மனு தர்மம் என்று சொன்னார். அது மிகப்பெரிய அதர்மத்தை தர்மம் என்று இவர்கள் பாராட்டி சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த மனு தர்மம் பெண்களுடைய உரிமையை பறித்த சட்டம், பெண்களை உடன்கட்டை ஏறுவதற்கு காரணமான சட்டம். ஆயிரக்கணக்கான பெண்கள், லட்சக்கணக்கான பெண்கள் தன்னுடைய கணவன்மார்கள் இறந்து போனால் அவர்களுடைய சிதையோடு, அவர்களுடைய சடலத்தோடு உயிரோடு வைத்து எரித்து படுகொலை செய்யப்பட்டார்கள் இந்த நாட்டில். அதற்கு வழிவகுத்தவர்கள் இந்த வர்ணாசிரம வாதிகள். அதை ஆதரித்தது மனு சட்டம்.